என்னன்னு தெரியல, என்னமோ ஒரு மாதிரி இருக்குது. சாதாரண தலைவலியாக இருக்கும், அல்லது சாதாரண நண்பனுக்கு வந்து திடீர்னு அவன் அடிபட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்கான்னா என்னன்னு தெரியல, மனசு கொஞ்சம் டக்குன்னு இதுவாக இருக்குது, என்னன்னு தெரியல, அந்த மாதிரி கவலைப்படக்கூடியவர்களாக இருப்போம். அடுத்து வந்து ஒரு தயவுன்னு கேட்டான்னா, ஐயோ எனக்கு என்கிட்ட அவன் வந்து 1000 ரூபா கேட்டான்டா, நான் 500 ரூபா தான் கொடுத்தேன், என்கிட்ட அந்த அதாவது கொடுக்க முடியலையே அப்படின்னு ஒரு கவலை. இதையெல்லாம் செய்யக்கூடியவர்களாக பூர நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இருப்போம். இந்த பூர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துக்கு என்ன சொல்றாங்க, வாகை மரம் அப்படின்னு சொல்றாங்க. வாகை பூ, வாகை மரம். அந்த காலத்துல வாகை மரம் நிறைய இருந்தது, இப்பயும் இருக்கு. நீங்க கிராமத்தெல்லாம் போனீங்கன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும் வாகை மரம் அப்படிங்கிறது. ரொம்ப வாகை சூடிக்கொள்ளக்கூடிய வாகைப்பூ அப்படின்னு தலையை வச்சுப்பாங்க. வெற்றியை சூடிக்கொள்ளக்கூடிய பூ வாகைப்பூ. அந்த மரம் வாகை மரமாக சொல்லப்படுகிறது. இது இரண்டாம் பாதத்தில் இருந்தவர்களுக்கு. அடுத்தது பூர நட்சத்திரம்.